ஒரு காலம் வரும், அப்போது எழுச்சி மிக்க இளைஞர் சமுதாயம் உருவாகும், அது எழுந்து வரும். என்னை புதைத்த இடத்தில் என் எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்து எனக்கு நன்றி சொல்லும். ஏன்? நான் விதைப்பதெல்லாம் கனிகள் அல்ல, என் பேச்சு கனிகள் அல்ல, அவ்வளவும் விதைகள். அது முளைத்து வரும், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு சொந்தங்களே, நறுமை மக்களே, உங்களுக்காக, உங்களின் பாதுகாப்பிற்காக, உங்களை அரசியல் படுத்துவதற்காக எவருமே செய்யாத அளப்பெரிய தியாகத்தை நான் செய்திருக்கிறேன். என் இளமையவே நான் தியாகம் செய்திருக்கிறேன். என்னை போல பேரன்பு கொண்டு, பெரும் அக்கறை கொண்டு உங்களை நேசித்தவன் எவனும் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் அதை உணராது எவனுக்கோ வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இறுதியாக முடிக்கிறார், விழிப்புடன் இருங்கள் மக்களே என்று முடிக்கிறார்.